ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறச் செய்யவும்,
எடுத்து எடுத்து வாசி.
சென்ற நிகழ்வினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த விளக்கங்களை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
மூன்றாவது, எனினும் இஸ்ரேலரை பாவத்திற்கு உள்ளாக்கிய நெபாற்றின் மகன் யெரொபெயாமின் தீய வழியில் அவனும் நிலையாய் நின்றான்.
எனினும் ஆக இஸ்ராயேல் மக்களுடைய பிதாமகன் என்று அழைக்கப்படுகிறவன் யெரொபெயாம் ஒன்று, முதலாம் யெரொபெயாம் என்று அழைக்கப்படுகிறவன். அந்த பிதாமகன் செய்த குற்றம் என்னவென்றால், தானிலும் பெத்தேலிலும் 2 பொற்கன்று குட்டிகளை நிலைநிறுத்தியது. இது முழுக்க முழுக்க எருசலேம் ஆலய வழிபாட்டிற்கு புறம்பானது. யூதர்களை பொறுத்தமட்டில், இஸ்ராயேல் மக்களை பொறுத்தமட்டில் வழிபாடு என்பது எங்குதான் நடக்க வேண்டும்?
எருசலேம் ஆலயத்தில்
எருசலேம் கோவிலில் மட்டும்தான் நடக்க வேண்டும். அதுதான் உண்மையான வழிபாடு. இறைவாக்கினர்கள் அத்தனை பேரும் அதைத்தான் முன்னிறுத்தினார்கள். அரசர்களும் அதைத்தான் முன்னிறுத்தினார்கள். அதை பின்பற்றியவர்கள்தான் யூதா பாரம்பரியத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் மீதமுள்ள 10 பாரம்பரியம் என்ன செய்து, எங்களுக்கு எருசலேமே வேண்டாம், தாவீது கோத்திரமே வேண்டாம், உங்களுடைய சங்காத்தமே வேண்டாம் என்று சொல்லி புறந்தள்ளிவிட்டு இவர்கள் தனி வழிபாட்டு முறைகளை தொடங்கினார்கள். அதை தொடங்கி வைத்தவன், அதனுடைய ஆரம்ப புள்ளி என்று சொல்லப்படுகிறவன், என்று அழைக்கப்படுகிறவன், பிதாமகன் என்று அழைக்கப்படுகிறவன் யார்?
யெரொபெயாம்.
யெரொபெயாம், முதலாம் யெரொபெயாம். இவனை 931 கணிக்கிறவர்கள் உண்டு, நாடு பிரிந்த 922 கணிக்கிறவர்களும் உண்டு. வழக்கமாக 922 சிலர் 910 வரை இவனுடைய காலத்தை சொல்வார்கள், சிலர் 901 வரை இவனுடைய காலத்தை சொல்வார்கள். எப்படி இருந்தாலும் 20 ஆண்டுகள் இவன் ஆட்சி செய்ததாக கணிப்பு. 931 910 என்றால் ஏறக்குறைய 20-21 ஆண்டுகள். 922 901 என்றால் 21 ஆண்டுகள். ஏறக்குறைய 21 ஆண்டுகள் இவன் ஆண்டான் என்று சொல்லுவதற்காக இப்படி சொல்வார்கள். இருந்தாலும் இவன் தொடங்கி வைத்த இந்த குற்றத்தை, இந்த பாவத்தை யெரொபெயாமுடைய பாவம் என்று இறைவாக்கினர்கள் பேசத் தொடங்கினார்கள். அதுவும் குறிப்பாக ஆமோசுக்கு அடுத்து ஒசேயா, இந்த ரெண்டு பேருமே யெரொபெயாமுடைய பாவம் என்றே சொல்லுவார்கள்.
ஓசேயா.
எல்லா அரசர்களும் இந்த யெரொபெயாமுடைய பாவம், அது இணைச்சட்ட வரலாறு திரும்பி திரும்பி எல்லாரையும் யெரொபெயாமுடைய பாவத்தை ஒவ்வொரு அரசனும் செய்து கொண்டே வந்தான் என்று சொல்வார்கள். இது பாவச் செயல். வழக்கமாக யாவையை வழிபடுகிற முறையிலிருந்து மாறி வழிபடுகின்ற முறை. கடைசியில் அது என்ன ஆயிடுச்சுன்னா, யாவையை வழிபாடு என்றவர்கள் தொடங்கியது எலோகிம் வழிபாடாக மாறி, எலோகிம் வழிபாடு கடைசியில் பாகால் வழிபாடாகவே மாறிவிட்டது. இதுக்குத்தான் இறைவாக்கினர்கள் மிக கடுமையாக தங்களுடைய சொற்களை பயன்படுத்துகிறார்கள். எனவே இங்கேயும் அந்த சிந்தனை தான். யெரொபெயாமினுடைய தீய வழியில் அவன் நிலைத்து நின்றான். இவன் பாகால் வழிபாட்டையும் புறந்தள்ளி இந்த தானிலும் பெத்தேலும் இருக்கிற இந்த கன்றுக்குட்டிகள், பொற்கன்றுக்குட்டிகள் வழிபாட்டையும் தடுத்து நிறுத்தியிருந்தால் இவனை இணைச்சட்ட வரலாறு என்ன சொல்லியிருக்கும்? இவனைப் போல அரசன் இந்த உலகத்திலே இல்லை, இவன் தாவீதுக்கு நிகரானவன் என்று சொல்லியிருக்கும்.
கண்டிப்பாக.
அப்படித்தான் சில பேரை சொன்னது இணைச்சட்ட வரலாறு. குறிப்பாக உசியாவை சொன்னது, எசேக்கியாவை சொன்னது. இவர்களெல்லாம் இந்த செயலை செய்தார்கள். எங்கெங்கெல்லாம் பாகால் கம்பங்கள் இருந்ததோ, அசரே கம்பங்கள் இருந்ததோ, அதையெல்லாம் உடைத்து நொறுக்கினார்கள். ஆனால் இவன் அப்படி அல்ல. முதலாம் யெரொபெயாமுடைய வழியிலேயே சென்றான். ஆனால் பாகால் வழிபாட்டை முற்றிலுமாக அவன் ஒழித்து கட்டினான். அந்த நிலையில் பார்க்கிற போது இவனுக்கு இணைச்சட்ட வரலாறு 50 மார்க் தான் கொடுக்குது, 100 மார்க்கு கொடுக்க விரும்பலை. அவன் இரண்டையும் சேர்த்து செய்திருந்தால் 100 மார்க் அவனுக்கு கொடுத்திருப்பார்கள். இப்போ அவன் 50% மார்க்கோடு திருப்தி அடைய வேண்டியிருக்கிறது. எனவே யாருடைய வழியிலே அவன் சென்றான்? யெரொபெயாமினுடைய, முதலாம் யெரொபெயாமினுடைய வழியிலே அவன் சென்றான். அதை விட்டு அவன் விலகவில்லை.
விலகவில்லை.
எனவே இந்த யோராமை பற்றிய ஒரு சிறிய குறிப்பு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொன்று எலிசா இவனை ஆதரிக்கவில்லை. நம்ம 3ஆம் அதிகாரம் 13 இதை பார்க்கலாம். எலிசா இறைவாக்கினர் இவனை ஆதரிக்கலை. இவன் இப்படித்தான் நல்லவனாக இருந்தாலும் பாகால் வழிபாட்டை புறந்தள்ளினால் கூட எலிசாவுக்கும் இவனுக்கும் உரசல் இருந்தது. அல்லது எலிசையை இவனை முழுவதுமாக நம்பவில்லை என்பது 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் தெளிவாக தெரியும். இப்போ தொடர்ந்து அடுத்த பகுதிக்கு வருவோம். ரெண்டாவது பிரிவு, மோவாபியர் இஸ்ரேலுக்கு எதிராக கிளர்ச்சி செய்தல். 4 முதல் 5 வசனங்கள்.
இவ்வாறு இருக்கையில் மோவாபிய மன்னன் மேசா ஏராளமான ஆடுகளை வளர்த்து வந்தான்.
இப்பொழுது கதை இன்னொரு கட்டத்திற்கு போகிறது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், இப்போ ஒட்டுமொத்தமாக கானா நாடு என்று வைத்துக் கொண்டோம் என்றால் கானா நாட்டில் தான் இஸ்ராயலர்கள் குடியமர்ந்தார்கள். கானா நாட்டில் வடக்கு பகுதி வடநாடு என்று அழைக்கப்பட்டது, தெற்கு பகுதி தென்னாடு என்று அழைக்கப்பட்டது. இந்த கானா நாடு என்பது யோர்தானுக்கு இக்கரையிலும் இருக்கிறது, யோர்தானுக்கு அக்கறையிலும் இருக்கிறது. இக்கரை என்றால் மேற்கு பகுதி, அக்கறை என்றால் கிழக்கு பகுதி.
கிழக்கு பகுதி.
எனவே இக்கரையிலும் இருக்கிறது, அக்கறையிலும் இருக்கிறது. ஆங்கிலத்தில் வந்து கிழக்கே இருக்கிற பகுதி அல்லது அக்கறையில் இருக்கிற பகுதியை டிரான்ஸ் ஜோர்டன் என்று அழைப்பார்கள். இக்கரையில் இருக்கிற பகுதியை சிஸ் ஜோர்டன் என்று அழைப்பார்கள். இப்படி தான் வேறுபடுத்தி பார்ப்பது, வரலாற்று பூகோள ரீதியாக வேறுபடுத்தி பார்ப்பது. இப்போ இக்கரையில் கனானியருடைய பகுதி அல்லது அமோரியர்களுடைய பகுதி மட்டுமல்ல, அதுக்கு கீழே வந்து மூன்று நாடுகள் இருக்கிறது. எந்த நாடுகள் என்றால், சாக்கடலுக்கு கிழக்க அம்மோனியர்களுடைய நாடு, அந்த அம்மோனியர் நாட்டுக்கு தெற்க வந்து மோவாபியருடைய நாடு, மோவாபியருடைய நாட்டுக்கு கீழே வந்து ஏதோமியருடைய நாடு என்று வரிசையாக அது எல்லாமே சாக்கடலை ஒட்டி அதுக்கு கிழக்க செங்கலுடைய தொடக்கம் வரை போகும். அதாவது அக்காபா வளைகுடா வரை போகும். அக்காபா வளைகுடா என்று தான் அதை சொல்லுவார்கள். செங்கடலினுடைய அந்த வடகிழக்கு ரெக்கையை வந்து அக்காபா வளைகுடா என்று சொல்லுவார்கள். அந்த அக்காபா வளைகுடா வரை இந்த மூன்று நாடுகளும் வரிசையாக இறங்கி செல்லும். அம்மோனியர்களுடைய நாடு, மோபாவியர்களுடைய நாடு, அதற்கடுத்து ஏதோமியர்களுடைய நாடு. மீதமுள்ள எல்லா பகுதிகளும் கனானியர்களுடைய நாடுகள். இந்த கனானியர் என்றால் ஒரு இனம் அல்ல, அது வந்து 7-8 இனங்கள் இணைந்தே வரும். பெரிசியர்கள் வருவார்கள், எபூசியர்கள் வருவார்கள், அமோரியர்கள் வருவார்கள், இத்தியர்கள் வருவார்கள், அமலேக்கியர்கள் வருவார்கள், இப்படி பல இனங்கள், கிர்கசியர்கள் வருவார்கள். இப்படி பல இனங்களை கொண்டதுதான் கனானியர்களுடைய நாட்டுப்பகுதி. இவையெல்லாம் பிற்காலத்தில் தாவீதுக்கு பிறகு, சாலமோனுக்கு பிறகு எல்லாமே இஸ்ராயேல் இனத்தோடு ஒன்றிணைந்து விட்டன. நம்ம பார்த்தோம்னா தாவீது காலத்துக்கு பிறகு, அதுவும் குறிப்பாக சாலமோனுடைய காலத்துக்கு பிறகு இந்த பெயர்கள் எல்லாம் வரலாற்றிலே வராது. எபூசியர்களை பார்க்க முடியாது, கிர்கசியர்களை பார்க்க முடியாது, இத்தியர்களை பார்க்க முடியாது, அமோரியர்களை பார்க்க முடியாது, கனானியர்களை எல்லாம் பார்க்கவே முடியாது. என்ன நடந்தது என்றால் இவர்கள் எல்லாருமே இஸ்ராயேல் இனத்தோடு ஒன்றிணைந்து விட்டார். அந்த சாலமோன் வரை தான் இந்த பிரிவுகள் எல்லாம் இருந்தது. அதற்கு பிறகு இந்த சிஸ் ஜோர்டன் என்று அழைக்கப்படுகிற இக்கரை, யோர்தானுக்கு இக்கரை பகுதியில் கனானியருடைய பகுதிகள் போக பொனீஷியருடைய பகுதியும் பிலிஸ்தியருடைய பகுதியும் இருக்கிறது. பொனீஷிய பகுதி என்பது வடக்கே, பிலிஸ்தியருடைய பகுதி என்பது தெற்கே. அதாவது மத்திய தரைக்கடலுக்கு ஒட்டி இருக்கிற வடக்கு பகுதி வந்து பொனிசியர்கள் என்று அழைக்கப்படுகிறது. தெற்கு பகுதி வந்து பிலிஸ்தியர்கள் என்று அழைக்கப்படுகிறது. பொனீசியர்களும் பிலிஸ்தியர்களும் ஏறக்குறைய கரை கட்டியது போல மத்திய கடற்கரையில் இருப்பார்கள். ஆக இந்த பகுதிகள் தான் நாம் பார்க்க இந்த காலகட்டத்தில் இருக்கிற அந்த சூழல். எனவே இந்த நிலையில் வந்து மோவாபியர்கள் என்கிற இனம் ஏறக்குறைய அமோனியர்களுக்கும் ஏதோமியர்களுக்கும் இடையில ஏறக்குறைய சாண்ட்விச் போல இருக்கிறார்கள். மேல்தட்டில் வந்து அமோனியர்கள், கீழ்த்தட்டில் வந்து ஏதோமியர்கள். எனவே மேல்தட்டும் கீழ்த்தட்டும் ரெண்டையும் ஏறக்குறைய இணைத்து பார்க்கின்ற போது அதை ஒட்டி கொண்டு இருப்பவர்கள் தான், மேல்தட்டையும் கீழ்த்தட்டையும் ஒட்டி கொண்டு இருப்பவர்கள் தான் மோவாபியர்கள்.
மோவாபியர்கள்,
இந்த மோவாபியர்கள் இப்பொழுது அவர்களுக்கு ஒரு சூழல், அதில் உள்ள அரசனுடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. வழக்கமாக விவிலியத்தில் வந்து மோவாபியருடைய அரசனுடைய பெயரை சொல்லுவதே இல்லை. முதல் முறையாக மோவாபியருடைய அரசன் மேசா என்ற பெயர் இங்கே சுட்டிக்காட்டப்படுகிறது. இந்த மேசாவை பற்றி பின்னால் நாம் பார்ப்போம். ஆனால் குறிப்பாக அவனுடைய ஒரு சில செயல்பாடுகள், அவன் ஏராளமான ஆடுகளை வளர்த்து வந்தான். இப்போ அவன் வந்து அப்போ ஆட்டிடையன். இப்போ மோவாபியர்கள் ஆட்டிடையர்கள் நமக்கு தெரியும், லோத்தினுடைய பாரம்பரியம்தான்.
ஆட்டிடையர்கள்,
ஆபிரகாம் எப்படி ஆடு மாடுகளை வளர்த்து வந்தானோ அதே போல லோத்தும் ஆடு மாடுகளை வளர்த்து வந்தான். லோத்தினுடைய பிள்ளைகள் வழியாக பிறந்தவர்கள் தான் மோவாபியர்களும் அம்மோனியர்களும்.
மோவாபியர்கள்,
பெண்ணமின் என்கின்ற அந்த மகனுடைய பாரம்பரியம்தான் அம்மோனியர்கள். மோவாப் என்கிற மகனுடைய பாரம்பரியத்தில் வந்தவர்கள் தான் மோவாபியர்கள்.
மோவாபியர்கள்.
மோவாப் என்றால் ஃப்ரம் the father. Moab அப் என்றால் தந்தை, தந்தையின் வழி வந்தவர்கள்.
அப்பா.
அதாவது தந்தையே மகள்களுக்கு பிள்ளையை பெற்றுக் கொடுக்கிறார். அதனால் தந்தையின் வழி வந்தவர்கள் மோப் அப், ஃப்ரம் the father, தந்தையினுடைய வழியாக என்று பொருள். அம்மோனியர்கள் வந்து பென் அமீன் என்கிற அந்த சொல்லிலிருந்து வருகிறது. பென் என்றால் மகன், அம் என்றால் மக்கள், பென் அமி என்றால் மக்களின் மகன் என்று பொருள். அதாவது இவன் வந்து மக்களுக்கு மகனாக வந்திருக்கிறான் என்கிற அந்த அர்த்தத்தில் இருக்கிறது அம்மோனியர்கள். இவர்கள் அம்மோனியர்கள் எல்லாருமே லோத்தினுடைய பாரம்பரியத்தில் வருகிறவர்கள். இப்போ இவர்களும் ஆடு மாடு மேய்க்கிறவர்கள் தான். அந்த அடிப்படையில் தான் மோவாபிலும் ஆடு மாடு மேய்க்கிற அல்லது ஆடுகள் வளர்க்கிற அந்த தொழில், அந்த அரசனும் ஆடுகள் நிறையா வச்சிருக்கிறான் என்கிற கருத்து சொல்லப்பட்டு இருக்கிறது. தொடர்ந்து
இஸ்ரேல் அரசனுக்கு அவன் ஆண்டுக்கு லட்சம் செம்மறிகளையும் கம்பளிகளுக்கென லட்சம் ஆட்டுக்கிடாய்களின் முடியையும் கப்பமாக கொடுத்து வந்தான்.
கப்பமாக கொடுத்து வந்தார். ஆக இது வந்து ஒரு வரலாறு. என்னன்னா, மோவாபியர்களுக்கும் இஸ்ராயலருக்கும் என்ன நிலை? ஏற்கனவே மோவாபியர்களுக்கும் இஸ்ரேலுக்கும் நிறைய பிரச்சனைகள் உண்டு.
இஸ்ராயல் மக்கள் எல்லாம் எகிப்திலிருந்து திரும்பி வந்தபோது உள்ளே நுழைய விடலை. அதனால் மோவாப் அரசன் என்ன பண்ணா, அப்பவும் அந்த மோவாப் அரசனுடைய பெயர் வருகிறது. இங்கே குறிக்கப்பட்டிருக்கிற அரசன் மேசா அரசன். அதுபோல இன்னொரு அரசனும் எண்ணிக்கை நூல் 22ஆம் அதிகாரத்திலிருந்து 24ஆம் அதிகாரம் வரை உள்ள பகுதிகளில் பாலாக் என்கிற பெயர் அந்த அரசன். அந்த அரசன் என்ன பண்ணுமா, இஸ்ராயலர்களை சபிக்க வேண்டும் என்பதற்காக பாலாம் என்கிற இறைவாக்கினரை கீழ்த்திசையிலிருந்து அழைச்சிட்டு வருவான். எண்ணிக்கை நூல் 22லிருந்து 24 வரை நாம் படிக்கலாம். இவனுடைய அந்த பாலாக்கை பற்றிய செய்தி பின்னாலேயும் வரும். அதில் வந்து அவனால் வெற்றி கொள்ள முடியாது. அந்த அழைத்து வந்த பாலாம் என்ன பண்ணுவான், இஸ்ராயல் மக்களை இழிவாக சபிப்பதற்கு பதிலாக அவர்களை ஆதரித்து விட்டு அவர்களுக்கு புகழ் பாடல் பாடிவிட்டு போயிடுவான். இதற்கெல்லாம் யாவே தான் தூண்டுகோலாக இருப்பார். அதனால இவனுக்கு வந்து மனதுக்கு ரொம்ப வேதனையாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுவான், இவன் ஏதோமியர்களோடு சேர்ந்து கொண்டு பின்னாளில், அதாவது இவர்கள் அந்த கடைசி கட்டத்தில் 39லிருந்து 40 ஆண்டுக்குள்ளாக, பாலைவனத்தில் இருந்த அந்த 39லிருந்து 40ஆம் ஆண்டுக்குள்ளாக இவன் என்ன பண்ணுவான், பிற்காலத்தில் அந்த பின்னாளில் மோவாபியர்களுக்கு இணைந்து கொண்டு ஏதோமியர்கள் அவர்களையும் தூண்டி ஏதோமிய பெண்களை எல்லாம் இஸ்ராயல் மக்களை மனம் முடிக்கும்படியும் அவர்களுடைய கடவுள்களை வழிபடும்படியும் தூண்டுவான். இவங்களை வந்து நேரடியாக தாக்க முடியாது நம்ம இஸ்ராயல் மக்களை. இப்படி பெண்களின் வழியாக இவர்களை நாம் திசை திருப்போம் என்கிற அந்த நிலைப்பாடு எடுத்து இந்த பாலாக்கு என்ன பண்ணுவான், பாலாம் வழியாக இஸ்ராயல் மக்களுக்கு தூண்டில் போடுவான். இதற்காக மிகப்பெரிய போராட்டம் நடக்கும். ஏதோமியர்கள் எல்லாம் கொலை செய்யப்படுவார்கள். யார் யார் இந்த ஏதோமிய பெண்களோடு சென்றார்களோ அத்தனை பேர்களையும் ஆரோனுடைய புதல்வனாகிய எலெயாசார் வந்து கொலை செய்வான். ஒரு அப்படியே அந்த பினகாசுக்கு இருந்த அந்த வெறி வந்து அவனுக்கு வரும். அவர்களை எல்லாரையும் கொலை செய்வான். அந்த சூழ்நிலையில் பெயர் சொல்லப்படும், இந்த ஏதோமியருடைய குறிப்பு வரும். இப்படி இஸ்ராயலுக்கு எதிராக ஏதோமியர்கள் நிறைய பிரச்சனைகள் செய்தார்கள். அதே மாதிரி நாம் யாருடைய காலம் என்றால் நீதித்தலைவருடைய காலத்திலும் இந்த மோவாபியர்கள் இஸ்ராயல் மக்களுக்கு எதிராக, இஸ்ராயல் மக்களுடைய ஒரு பகுதி மனாசே, இந்த மனாசே இனத்தை வந்து இவர்கள் அடிமைப்படுத்துவார். அதனால் அந்த பாராக் என்கிற ஒத்தனியேல் பாராக்கு என்கிற அந்த நீதி தலைவர்களுடைய பாரம்பரியத்தில் வருகின்ற அந்த சூழலில் இந்த மோவாபியர்கள் அடிமைப்படுத்துவார்கள். எனவே மோவாபியர்களுக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும் அதிகமாக அந்த உரசல்கள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த சூழ்நிலையில்தான் தாவீது அரசன் முதல் முதலாக மோவாபியர்களை முழுவதுமாக தன்னுடைய ஆட்சியின் கீழ் கொண்டு வருவான். முதல் முதல் மோவாபியர்களை அரசியல் ரீதியாக ஒழித்து கட்டிய அரசன் தாவீது.
தாவீது.
இஸ்ராயேல் மக்கள் போரிட்டு வென்றால் கூட அது குறுகிய காலத்துக்குத்தான் அவர்களால் சுதந்திரமாக இருக்க முடியும். ஆனால் தாவீது காலத்தில் ஒடுக்கி விட்டு இவர்களை தன்னுடைய நாட்டோடையே சேர்த்து விட்டான். எந்த அளவுக்கு என்றால் இவர்கள் கப்பம் கட்ட வேண்டும், இவர்களுக்கென்று தனி அரசனே கிடையாது. அரசன் இல்லாமல் ஒரு அரசருடைய பிரதிநிதி தான் ஆட்சி செய்து கொண்டிருப்பார். ஏன் நம்ம யோராம் காலத்தில் கூட பிரதிநிதி தான் ஆட்சி செய்கின்றார். அந்த கட்டத்தில் தான் இந்த கிளர்ச்சி ஏற்படுகிறது. தாவீது அரசன் காலத்திலிருந்து சாலமோன் காலத்திலும் இவர்களால் ஒன்று செய்ய முடியவில்லை. கப்பம் கட்டினார்கள். எவ்வளவு கப்பம் கட்டி கொண்டு இருக்கிறார்கள்? 1,00,000 செம்மறிகளையும் 1,00,000 ஆட்டுக்கடாய்களின் கம்பளிகளையும் இவர்கள் கப்பமாக கட்டி கொண்டு இருக்கிறார்கள்.
கம்பள் கப்பமாக கொடுத்து வந்தார்கள்.
அது யோராம் காலம் வரை தொடர்கிறது. ஆகாப்பு காலம் வரை வந்தது. இப்போ ஆகாப்பு இறந்து விட்டான் என்று அறிந்ததும் இந்த மோவாபியர்கள் இதுதான் தக்க தருணம் என்றால், ஆகாப்பு கொஞ்சம் வலிமையான மன்னன், அதனால தான் அவனால் சிரியாவை 2 முறை தோற்கடிக்க முடிந்தது. ஆனால் 3ஆம் முறை வீழ்ந்து விட்டான். அவனுடைய இறப்பும் நிகழ்ந்து விட்டது. 2 முறை வெற்றி கொண்டான். ஆனால் ஆகாப்பு வலிமையான அரசன் தான் என்றால் ஈசபேலுடைய தூண்டுகோல், பொனிசியர்களுடைய துணை, இதெல்லாம் இவனுக்கு இருக்கிறது. அதனால் சிரியாவை கூட வீழ்த்தி விட்டார் 2 முறை. 3ஆம் முறை வீழ்த்த முடியவில்லை. இப்போ சிரியா இஸ்ரேலை வீழ்த்தி விட்டது. இவன் இறந்து விட்டான், ஆகாப் இறந்து விட்டான். இனிமேல் நமக்கு வசதி, நாம் படிப்படியாக கப்பம் கட்டுவதை நிறுத்திக் கொள்வோம் என்ற நிலைக்கு வந்துதான் இவர்கள் கிளர்ச்சி செய்கிறார்கள். அகாசியா அவனால் ஒன்றும் செய்ய முடியலை. அதனால் அவனுக்கு பின் வந்திருக்கிற யோராமாலும் ஒன்றும் செய்ய முடியாது என்கிற கணிப்பு அவனுக்கு இருக்கிறது. ஆனால் அவன் எப்படிப்பட்டவன், யோராம் எப்படிப்பட்டவன்? ஏற்கனவே தன்னுடைய தந்தை ஆகாபை போலவே தென்னாட்டை இணைத்து கொண்டான். அது மட்டுமல்ல, யாரை துணைக்கு அழைத்து கொண்டு வருகிறான்? கீழே இருக்கிற மோவாபுக்கு கீழே இருக்கிற ஏதோமிய அரசனையும் துணைக்கு அழைத்து கொண்டு வருகிறான். ஆனால் இவனும் தெளிவாக இருக்கிறவன். அதனால தான் இந்த கப்பம் கட்டுகின்ற அந்த நிலையிலிருந்து கிளர்ச்சி நடக்கின்ற போது இந்த யோராம் என்ன முடிவை எடுப்பான்? தொடர்ந்து வாசியுங்கள் 5ஆம் வசனம்.
ஆனால் ஆகாப்பு இறந்த பின் மோவாபிய மன்னன் இஸ்ரேல் அரசருக்கு எதிராக கிளர்ச்சி செய்தான்.
ஆக இந்த பகுதியினுடைய தலைப்பே அதுதான். ஆகாப் இறந்த பிறகு ஆட்சி பொறுப்பை ஏற்றுகிறவன் அகசியா. அகசியாவும் இறந்து விட்டான் 2 ஆண்டுகளில். இப்போ யோராம் பொறுப்பேற்றிருக்கிறான். யோராம் பொறுப்பேற்ற உடனேயே ஆகாப்பினுடைய வலிமையெல்லாம் தீர்ந்து விட்டது. இனிமேல் ஆகாப்பை போல எந்த அரசனும் இருக்க மாட்டான். நாம் இந்த தருணத்தை பயன்படுத்தி கப்பம் கட்டுவதை நிறுத்திக் கொள்வோம் என்று யாருக்கு எதிராக கிளர்ச்சி செய்கிறார்கள்?
நிறுத்திக் கொள்வோம்.
யோராமுக்கு எதிராக, இஸ்ராயேலின் அரசருக்கு எதிராக கிளர்ச்சி செய்கிறார்கள். அதுதான் இங்கே நடக்கிறது. இந்த கிளர்ச்சிக்கு பிறகு என்ன நடக்கிறது அதை நாம் அடுத்த பகுதியில் பார்ப்போம்.
பகுதி.
இஸ்ரேலுடன் யூதா இணைந்து மோவாபை எதிர்த்தல், 6ஆம் வசனத்திலிருந்து 8ஆம் வசனம்.
எனவே அரசன் யோராம் உடனே இஸ்ரேலர் அனைவரையும் சமாரியாவில் ஒன்று திரட்டினான்.
ஆக இப்பொழுது எப்படி இவனுக்கு முன்னால் இருந்த ஆகாப்பு தனக்கு சிரியா பிரச்சனை கொடுக்கின்ற போது சிரியாவுக்கு எதிராக, சிரியா இவனோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை மீறுகின்ற போது சிரியாவுக்கு எதிராக கீழே இருக்கிற யூதாவையும் துணை கழைத்தானோ யோசபாத்தையும் துணை கழைத்தானோ, அதே போல இப்பொழுதும் யோசபாத் தான் இருக்கிறான். நல்ல மனிதன், நல்ல அரசன், யாவேக்கு அஞ்சுகின்றவன், வடநாடும் தென்னாடும் இணைந்திருக்க வேண்டும் என்கிற எண்ணம் போக்கு கொண்டவன். எனவே அவனை அழைக்கிறான். அப்ப இப்ப 2 பேரும் இணைந்தே யாரை எதிர்க்கப் போகிறார்கள்? மோவாபை எதிர்க்கப் போகிறார்கள். யோசபாத்தும் யோராமும் இணைந்து, எப்படி யோசபாத்தும் ஆகாப்பும் இணைந்து சிரியாவை எதிர்த்தார்களோ அதே போல யோராமும் யோசபாத்தும் இணைந்து யாரை எதிர்க்கப் போகிறார்கள்?
யோராமும் இணைந்து
மோவாபை எதிர்க்கப் போகிறார்கள். அதனால இவன் 2 திட்டங்களை வைத்திருக்கிறான். முதல் திட்டம், தன்னுடைய நாட்டு மக்களையே தெளிவாக தன் கைக்குள் வைத்துக் கொள்வது. அந்த அடிப்படையில் தான் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, அரசன் யோராம் உடனே இஸ்ரவேல் அனைவரையும் சமாரியாவில் ஒன்று கூட்டினான்.
ஒன்று திரட்டு.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மக்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறான். யாரை பற்றி? மோவாபியரை பற்றி. இவர்கள் என்ன செய்தார்கள்? 7ஆம் வசனத்தை வாசியுங்கள்.
அப்போது அவன், மோவாபிய மன்னன் எனக்கு எதிராய் கிளர்ச்சி செய்கிறான், எனவே மோவாபுக்கு எதிராய் போரிட என்னோடு வருவீரா என்று கேட்குமாறு யூதாவின் அரசர் யோசபாத்திடம் ஆள் அனுப்பினான்.
எனவே தன்னுடைய மக்களை மட்டும் அவன் இணைக்கவில்லை, அவங்களுக்கு மட்டும் உள்ள பிரச்சனை எடுத்து சொல்லவில்லை. இரண்டாவது கட்டமாக யாருடைய துணையை நாடுகிறான்? தென்னாட்டில் இருக்கிற யூதா நாட்டை ஆளுகின்ற யோசபாத் அரசனை, நான் இப்படி மோவாப்புக்கு எதிராக போருக்கு போகிறேன், நீ வந்து போரிட என்னோடு சேர்ந்து வருகிறாயா என்று அவனிடத்திலே ஆள் அனுப்புகிறான். பாருங்கள், இதுதான் ராஜதந்திரம். தன்னுடைய மக்களையும் கைக்குள் வைத்துக் கொள்வது, துணைக்கு தனக்கு அணி சேர தயாராக இருக்கிற அரசனையும் கைக்குள் வைத்துக் கொள்வது. இந்த நிலையில்தான் நாட்டிலே போர்கள் நடந்தால் வெற்றி கொள்ள முடியும். இதே சூழ்நிலையில்தான் ஆகாப்பு ஆட்சி காலத்தில் சிரியா நாடு செய்தது. தனக்கு அடியில் இருக்கிற 32 அரசர்களை ஒன்றிணைத்தது, சிற்றரசர்களை. அந்த நிலையில்தான் இறுதிக்கட்ட போர், மூன்றாவது போரில் வந்து ஆகாப்பை எதிர்த்த போது ஆகாபால் ஒன்றும் செய்ய முடியல. இறைவாக்கினுடைய சாபம் ஒன்று இருந்தாலும் ஈசபேலும் ஆகாபு நடத்திய நாபோத்தினுடைய கொலையில் அவர்களுடைய ஈடுபாடு அதற்கு தண்டனை போல அமைந்தால் கூட சிறிய மன்னனுடைய ஹசாபேல் என்கிறவன் சிறிய மன்னன், அவனுடைய அந்த போர்த்திட்டம் 32 சிற்றரசர்களையும் தன்னுடைய அணியிலே இணைத்து அவர்களை ஒருங்கிணைத்து போரிட வைப்பது. அதே போலதான் இப்பொழுது யோராம் என்ன செய்கிறான்? தன்னுடைய மக்களையும் ஒன்று திரட்டுகிறான், அவர்களோடு சேர்ந்து யாரையும் ஒன்று திரட்டுகிறான்? தெற்கே இருக்கிற யூதா நாடு.
யூதா நாட்டையும்.
அதற்கு தகுந்த அரசன் யோசபாத் இருக்கிறான். எனவே அவனுக்கு ஆள் அனுப்புகிறான். இப்போ அவனுடைய பதில் என்ன?
அவர் மறுமொழியாக, வருகிறேன், நீரும் நானும் ஒன்றே,
நல்ல ஒரு பதில், நீயும் நானும் ஒன்று. அதற்கடுத்து
உம் மக்களைப் போலவே என் மக்களும்,
என் மக்கள், உன் மக்களைப் போல என் மக்களும்.
உம் குதிரைகளைப் போலவே என் குதிரைகளும் என்றார்.
ஆக இதுதான் யோசபாத்தினுடைய குணம். யோசபாத்தை ஏன் நல்ல அரசன் என்று சொல்லுகிறோம் என்றால், அவன் வடநாட்டோடு இணைந்து சென்றான் என்பதற்காக மட்டுமல்ல, அவனுடைய மனநிலை. நீயும் நானும் ஒன்று, என் மக்களும் உன் மக்களும் ஒன்று, நம்ம ரெண்டு பேருக்குள்ள வேறுபாடு இல்லை. நீனும் ஆபிரகாமுடைய மகன், நானும் ஆபிரகாமுடைய மகன், எல்லாரும் ஒரே இனத்திலிருந்து வந்தவர்கள் தான். அதனால் நமக்குள்ள வேறுபாடு இல்லை. 12 கோத்திரங்களாக இன்றைக்கு பிரிந்திருந்தாலும் நாமெல்லாம் ஒரே இனத்தைச் சேர்ந்தவர்கள், இஸ்ராயேல் இனத்தைச் சேர்ந்தவர்கள். உன்னுடைய கூரைகளும் என்னுடைய கூரைகளும் ஒன்று. அப்படின்னா உனக்கு ஆபத்து வந்தால் எனக்கு ஆபத்து வந்ததாக பொருள், எனக்கு ஆபத்து வந்தால் உனக்கு ஆபத்து வந்தால் பொருள். கூரை எதற்கு பயன்படுது? போருக்கு பயன்படுகிறது.
போருக்கு பயன்படுகிறது.
அப்ப போரினால் உனக்கு ஆபத்து வருகின்ற போது என் குதிரைகள் உனக்கு துணை நிற்கும். போரினால் எனக்கு ஆபத்து வருகின்ற போது உன் குதிரைகள் எனக்கு துணையாக இருக்கணும்.
உன் துணையாக இருக்கும்.
அதனால என்னுடைய குதிரைகளும் உனக்கு துணை நிற்கும், உன்னுடைய குதிரைகளும் எனக்கு துணை நிற்கும் என்கிற அடிப்படையில் நாம் ரெண்டு பேரும் போருக்கு போவோம் என்று உறுதி கொடுக்கிறார்.
இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
இப்போ இந்த ரெண்டு சாக்கடலுக்கும் அக்காபா வளைகுடாவுக்கும் இடையில் இருக்கிற பகுதி தான் ஏதோம். இப்போ ஏதோமை கைப்பற்றி விட்டு போகலாம், அல்லது ஏதோமை தம் வலைக்குள், இல்லை இன்னொன்றையும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏறக்குறைய இந்த காலகட்டங்களிலெல்லாம் ஏதோமும் மோவாவும் ஏறக்குறைய இந்த இஸ்ராயேல் அல்லது தென்னாடு யூதா நாட்டினுடைய கப்பம் கட்டுகின்ற நாடுகளாகத்தான் இருந்தது.